நேயர்களே, அன்பு வணக்கம். பணம், பணத்தை நோக்கி நாம் ஓடுறோம். பணம் நம்ம நோக்கி வரணும். எவ்வளவோ உழைக்கிறேன், எவ்வளவோ பிளான் பண்ணுறேன், இந்த டீல் நேற்று முடிஞ்சிருக்க வேண்டியது, போன வாரம் அதை விட பெரிய டீல் முடிஞ்சிருக்க வேண்டியது, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலேயே ஒரு தாந்திரீக முறையை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகள், தரித்திரங்கள் விலகி பணம் நம்மை நோக்கி வரும். இதற்கு சில பொருட்கள் நமக்கு தேவை. கருப்பு துணி, ஒரு ஐந்து வெத்தலை, சுத்தமான நெய், சுத்தமான தேன், கல்லுப்பு, கிராம்பு. கருப்பு துணியை இது மாதிரி விரிச்சுக்கணும். வெற்றிலை காம்பை நீக்கிடணும். இதை வச்சு தேனை இப்படி மையமாக தடவிக்கணும். அடுத்து நெய் மையமாக தடவிக்கணும். அடுத்து இன்னொரு வெத்தலை காம்பு நீக்கிட்டு அதை இப்படியே வச்சிடாமல் இப்படி மாற்றி வைக்கணும். திரும்பவும் தேன், நாலு வெத்தலையும் மாறி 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 தேன் நெய் தடவி வச்சாச்சு. இப்போது கடைசியாக வெத்தலையை மூடுற மாதிரி கவுத்து வைக்கணும். அந்த இவ்வளோ வெத்தலைக்கு மேலே கல்லுப்பு, கல்லுப்பு மிக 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 சக்தி வாய்ந்தது. அதுக்கு மேலே அஞ்சு கிராம்பு. அதுக்கு பிறகு இதை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணி இப்படி மூடிடணும். மூடிட்டு ரப்பர் பேண்டாலேயோ நூலாலேயோ இதை ஒரு லேசான ஒரு டைட்டில் இதை மூடிக்கணும்.
இந்த தாந்திரீக முறையை நீங்கள் குளிச்சுட்டு தூய்மையான மனதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள், மகான்கள், முன்னோர்கள், பெரியோர்களை வணங்கி இதை செய்து வீட்டிலே பூஜை அறையிலே வைக்க வேண்டும். பதினோரு நாள் பதினோரு நாளுக்கு ஒரு முறை இந்த பொருட்களை ஒரு நீர்நிலைகளை போட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கணும். இந்த டிப்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீடுகளிலே தரித்திரம் சூன்யங்கள் விலகி பணம் நம்மை நோக்கி வரும்.
நாங்கள் சொல்கிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.